நடிகர் ரவிச்சந்திரனைத்தான் திருமணம் பண்ணிக்கொள்வேன் என்று ஜெயலலிதா ஸ்ரீராமஜெயம் எழுதாத நாளில்லை. ஆட்களை தூதுவிட்டு ரவிச்சந்திரனின் மனதை ஆழம் பார்க்காத பொழுதில்லை. ரவிச்சந்திரனும் முதலில் ஜெயலலிதாவை திருமணம் பண்ணிக்கொள்ள வேண்டும் என்றுதான் இருந்தார். ஒருவேளை ஒப்பந்தத்தை மீறி ஏற்கனவே எம்ஜிஆரை ஜெயலலிதா காயப்படுத்தியிருந்தால் எம்ஜிஆரின் எதிர்ப்பு வருமோ என்று அஞ்சினார். அதைவிட சிக்கல், எப்படிப்பட்ட ஜெயலலிதாவை திருமணம் பண்ணிக்கொள்ளப் போகிறோம் என்று நினைத்தபோது ரவிச்சந்திரனுக்கு தலையே சுற்றியது. சிரிப்பு நடிகர் ஒருவர் சிபாரிசுக்கு வந்தார். வந்தவர் திருமணமாகிவிட்டால் ஜெயலலிதா திருந்தி விடுவார் என்றெல்லாம் கூட கெஞ்சி பார்த்தார். ஆனால் ஜெயலலிதா வேறொரு இளம் நடிகரோடு தொலைபேசியில் நடத்திய ஈரமான உரையாடலை டேப்பிலிருந்து அந்த சிரிப்பு நடிகருக்கு ரவிச்சந்திரன் போட்டு காட்டினார். சிரிப்பு நடிகருக்கு ஒரு வாரத்துக்கெல்லாம் சிரிப்பே வராமல் போயிற்று. ஒரு வாரம் கழித்து, இதெல்லாம் சினிமா நடிகைகளின் வாழ்க்கையில் நடப்பதுதான், ஆகவே திருமணம் ஆகிவிட்டால் எல்லாம் சரியாகிவிடும், நீங்கள்தான் எப்படியாவது ஜெயலலிதாவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வேண்டுகோளை வளர்த்தார். பார்க்கிறேன் என்று அந்த சிரிப்பு நடிகருக்கு வாக்குறுதி கொடுத்த ரவிச்சந்திரன் இறுதியில் கையை விரித்துவிட்டார். ஜெயலலிதா சோக சித்திரமாக புலம்பி தவித்தார். ரவிச்சந்திரனை தான் நெஞ்சிலே நிறுத்தி வைத்திருப்பதாகவும் அந்த காதல் இளவரசன் தனது கைக்கு கிடைக்காவிட்டால் தற்கொலை செய்து கொள்ளப் போவதாகவும் ரவிச்சந்திரனுக்கே கடிதம் எழுதினார். ரவிச்சந்திரனுக்கு சென்று சேர்ந்த கடிதம் திரும்பி ஜெயலலிதா வீட்டு நிர்வாகிக்கே வந்து சேர்ந்தது. அந்த சமயம் ராவ் என்பவர் ஜெயலலிதா வீட்டில் நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருந்து வந்தார். அவருக்கு அப்போது 40 வயது. வாய்ப்பந்தல் போடுவதில் வரலாற்று புகழ் மிக்கவர். ஒரு நேரத்தில் இவர் வைத்ததுதான் சந்தியா வீட்டில் சட்டமாக இருந்தது. தமிழக முதல்வராக பெண் குலத்தில் பொன் விளக்கு என்று இன்று பவனி வருகிற ஜெயலலிதாவின் கடந்த கால வாழ்க்கையில் இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள் எல்லாம் நடந்திருக்குமா என்று சந்தேகப்படுகிறவர்கள் இன்றும் உள்ளார்கள். ஒய்யார கொண்டையிலேயே தாளம்பூவாம், அதன் உள்ளே இருக்கிறதாம் ஈரும் பேனும் என்பதுதான் ஜெயலலிதாவின் வாழ்க்கை. வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறையாக, வீரியன் பாம்பின் குட்டியாக இன்று உலா வருகிற ஜெயலலிதாவின் வாழ்க்கையை சுவரும் சுண்ணாம்பும் என்கின்ற புத்தகத்தில் கவிஞர் சுரதா அடிக்கடி வெந்நீரில் குளிக்கும் அழுக்கு நடிகை என்று எழுதியிருக்கிறார். சந்தியாவையும் ஜெயலலிதாவையும் ராவ் என்கின்ற ராட்சச நிர்வாகி படுத்திய பாட்டை, அதனால் ஜெயலலிதா பட்ட துன்பத்தை நவம்பர் 8, 68 வெளியான பத்திரிகைகள் விலாவரியாக விவரித்திருக்கின்றன. ஒருவேளை பழைய பேப்பர் கடைக்காரர்கள் எல்லாம் வரலாற்று ஆசிரியர்களாக இருந்திருந்தால் ஜெயலலிதா என்கின்ற நாக்குப்பூச்சி நாட்டை ஆள்கிற அளவுக்கு வந்திருக்காதோ எனவோ. ரவிச்சந்திரனை திருடிக் கொள்கிற சூழ்நிலை மாறிப்போனது. சந்தியா தன் மகளுக்கு மாப்பிள்ளை தேடுகிற படலத்தில் இறங்கினார். ஜெயலலிதாவோ மீண்டும் எம்ஜிஆரை தேடினார். இந்த முறை எம்ஜிஆரை சந்திப்பது அவ்வளவு எளிதாக இருக்கவில்லை. சந்தியாவே சென்று பல நாட்கள் எம்ஜிஆர் வீட்டில் தவம் கிடக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது.
ஒரு நாள் படப்பிடிப்பிற்காக பரபரப்பாக வெளியே வந்த எம்ஜிஆரின் காலிலே விழுந்து கதறினார் சந்தியா. ஆனால் எம்ஜிஆர் எடுத்த எடுப்பில், பக்தமீரா படத்தில் எல்லிஸ் டங்கன் என்னை மரக்கட்டை முகம் என்று தள்ளிவிட்டார் என்று டி.எஸ். பாலையா பொய்யாக எழுதியதை உன் மகள் ஊரெல்லாம் சொல்லித் திரிகிறாளாமே, இப்போது அதற்கென்ன அவசியம் வந்தது என்று கேட்டார். சந்தியா ஆடிப்போய் விட்டார். அந்த நாளில் டி.எஸ். பாலையா ஜூபிட்டர் பிக்சர்ஸின் மோகினி படத்தில் எம்ஜிஆரோடு ஒரு வாள் சண்டை செய்தார். படத்தை போட்டு பார்த்தபோது டி.எஸ். பாலையாவின் வாள்வீச்சு எம்ஜிஆரை விட சிறப்பாக இருந்தது என்பதற்காக அந்த சண்டை காட்சியையே எம்ஜிஆர் கத்தரித்து விட்டார் என்று டி.எஸ். பாலையா நாத்திகம் பத்திரிகையில் 1967ஆம் வருடம் ஜனவரி மாதம் எழுதியிருந்தார். இது தொடர்பான பல சமாச்சாரங்களில் டி.எஸ். பாலையா எம்ஜிஆருக்கு எதிராக எழுதி வந்தார். எம்ஜிஆருக்கு எதிரான மற்றவர்கள் இவற்றை சொல்லி சொல்லி மகிழ்ச்சி அடைவார்கள். எம்ஜிஆரை கிண்டலடித்த அந்த கூட்டத்தின் தலைவியாக அப்போது திகழ்ந்தவர்தான் ஜெயலலிதா. ஆகவேதான் சந்தியாவை பார்த்ததும் எம்ஜிஆருக்கு அவ்வளவு ஆத்திரம் வந்தது. ஆனாலும் எம்ஜிஆர் வழக்கம் போல வளைய ஆரம்பித்து விட்டார். இது மாத்திரம் அல்லாமல் இதற்கு சில மாதங்களுக்கு முந்தி தமிழில் சீண்டப்படாமல் இருந்த ஜெயலலிதா தெலுங்கு படத்திற்கு திசை மாறி போனபோது அங்கே நடந்தவைகளை எம்ஜிஆர் நினைவிலேயே வைத்திருந்தார். தெலுங்கு படத்தில் ஜெயலலிதா நடிக்கப் போனபோது அங்கே கொடிகட்டி பறந்த என்.டி. ராமாராவ், ஏ. நாகேஸ்வரராவ் இவருக்கு சிண்டு முடித்தார். ஜெயலலிதாவால் இரண்டு மாபெரும் நடிகர்களும் அடிதடியில் இறங்கினார்கள். இந்த மோதலில் ரத்தம் குடித்த நரியாக வலம் வந்தார் ஜெயலலிதா. அந்த நாளில் என்டிஆரின் ஆஸ்தான நடிகையாக இருந்தவர் கிருஷ்ணகுமாரி. இவர் சவுகார் ஜானகியின் தங்கை. என்டிஆரிடமிருந்து கிருஷ்ணகுமாரியை பிரிப்பதற்காக ஜெயலலிதா நடத்திய போராட்டம் பற்றி அப்போது செய்தி வெளியிடாத பத்திரிகைகளே இல்லை. அதோடு மட்டுமில்லாமல் நடிகர் கிருஷ்ணாவின் மனைவியும் நடிகையுமான விஜய நிர்மலாவின் கண்ணீருக்கு காரணமானார். அடிப்பட்ட நாகம் போல் வெகுண்டெழுந்த விஜய நிர்மலா வாகினி ஸ்டுடியோவில் வைத்து ஜெயலலிதாவை தனது காலணிகளால் அர்ச்சித்தார். இவ்வளவும் மனதில் இருந்தாலும் எம்ஜிஆரின் மன்னிக்கும் மனப்பான்மை ஜெயலலிதாவிற்கு மறுபடியும் அவரிடத்தில் இடம் தேடி கொடுத்தது. கணவன் படப்பிடிப்பு தொடங்கியது.